கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு வாசிக்க வேண்டிய சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது சங்கீதத்தில் உள்ள ஒரு நாலஞ்சு வசனங்களை நாம் வாசிப்போம். பாருங்க, கர்த்தரை துதியுங்கள் இப்படி ஆரம்பிக்கிறது. தம்முடைய நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுங்கள், அது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. அவரை துதிக்கணும், பிரைஸ் லார்ட் சொல்லணுமா. கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார். எருசலேமை கட்டுகிறார்னா சொன்னா, எருசலேம் சொன்னா உங்கள் வீடு என்னுடைய வீடு. எருசலேமை கட்டுகிறார். துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கிறார். நம்ம வீட்டிலிருந்து துரத்தப்பட்ட இஸ்ரவேலர் யாராக இருந்தாலும் அதை கூட்டி சேர்க்கிறாராம். அவர்களை கூட்டி சேர்க்கிறார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார். நம்ம வீட்டில் நம்ம சொந்தக்காரங்க, நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்முடைய கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க, அப்படி யாராவது இருதயம் நொறுங்குண்டவர்களாக இருந்தால் அவர்களை குணமாக்குகிறாராம். அவளுடைய காயங்களை கட்டுகிறார். எத்தனை பேர் காயப்படுறாங்க சரீரத்தில், மானசீகமாக காயப்படுகிறாங்க. அந்த காயங்களை எல்லாம் கட்டுகிறாராம், காயங்களை எல்லாம் கட்டுகிறாராம். அடுத்தது பதிமூன்றாவது வசனம் வாசிப்போம். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி, உன்னோட வாசல் இருக்க தாழ்பாளை பலப்படுத்துகிறாராம். அவர் பலப்படுத்தி என்ன பண்றாராம்? உன்னிடத்துள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். செக்யூரிட்டி, உன்னுடைய வாசல்களின் தாழ்பாள்கள் பலமுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு எதிரியும் உள்ளே நுழைய முடியாதபடிக்கு அதை பலப்படுத்துகிறாராம். அதை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறாராம். நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதம் வேணும் தானே? நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் வேணும் தானே? நம்மளுக்கு ஒரு செக்யூரிட்டி தேவை தானே? நம்முடைய வாசலின் தாழ்பாள்கள் பலப்பட வேண்டும் தானே? எதிரி உள்ளே நுழைய முடியாதவருக்கு அதை கர்த்தர் பலப்படுத்துகிறாராம். அவர் உன் எல்லைகளை, எந்தெந்த எல்லைகள், எந்த எல்லை, ஃபைனான்சியல் எல்லை, ஃபைனான்சியல் பார்டர்ஸ், வேலை ஸ்தலத்தில் பார்டரு, வீட்டில் பார்டரு, அக்கம் பக்கத்தில் எல்லா இடத்துலையும் இந்த சம இந்த பார்டர் எல்லாம் சமாதானம் உள்ளவைகளாய் நடத்துகிறாராம். பாருங்க, அவர் உன் வா எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உசிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். உசிதமான கோதுமையினாலே உன்னையும் என்னையும் திருப்தியாக்குற தேவன் நமக்கு ஒருவர் உண்டு. கர்த்தர் நம்முடைய வாசலின் தாழ்பாள்கள் பலப்படுத்துவார், காயங்களை கட்டுவார், துரத்துண்டவர்களை கூட்டிச் சேர்ப்பார்.
வாசலின் தாழ்பாள்கள் பலப்படும், பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் வாசித்த சங்கீத வார்த்தைகளின்படியாக கர்த்தாவே, ஆண்டவரே, இதை கர்த்தாவே எங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட நிற்கிற வச்சு வாசலின் தாழ்பாள்களை பலப்படுத்துங்க. நறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை ஆண்டவரே இதை கர்த்தாவே நீர் குணப்படுத்துகிறீர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். காயம் கட்டுகிறீர் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம்ப்பா. துதித்தலே தகும் என்று சொல்லி வாசித்தோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளின்படியாக கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க, பலத்தை கட்டளையிடுங்க, எங்களுடைய வாசலின் தாழ்பாள்களை பலப்படுத்துங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.